Kumbakonam அருகே கோவிலாச்சேரியில் தமிழ்நாடு உடற்கல்வி ஆசிரியர் மற்றும் உடற்கல்வி இயக்குநர் சங்கம் சார்பில் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கும்பகோணம் அருகே தமிழ்நாடு உடற்கல்வி ஆசிரியர் மற்றும் உடற்கல்வி இயக்குநர் சங்கம் சார்பில் பொதுக்குழு கூட்டம் கோவிலாச்சேரியில் உள்ள அன்னை கல்லூரியில் மாவட்ட செயலாளர் பாலமுருகன் தலைமையில் நடைபெற்றது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் மாநில தலைவர் சங்கர பெருமாள், மாநில செயலாளர் செல்வமணி, மாநில பொருளாளர் சதீஷ், மாவட்ட துணைத் தலைவர் முருகன், மாவட்ட பொருளாளர் கணேஷ்குமார் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் அரசு நடுநிலை, உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் மாணவர்கள் எண்ணிக்கை அடிப்படையில் உடற்கல்வி ஆசிரியர் பணியிடங்கள் வழங்கப்பட வேண்டும். 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பணியாற்றும் உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு மத்திய அரசிற்கும் இணையாக ஊதியம் வழங்கப்பட வேண்டும். அனைத்து மேல்நிலை பள்ளிகளில் முதுகலை உடற்கல்வி கல்வி இயக்குநர் நிலை 1 பணியிடங்கள் வழங்க வேண்டும். பகுதி நேர ஆசிரியர்களை காலம் வரை ஊதியத்தில் நியமனம் செய்ய வேண்டும். புதிய பெண் சந்தர்ப்பத்தை ரத்து செய்து மீண்டும் பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். பள்ளி மாணவர்களின் விளையாட்டு திறனை மேம்படுத்த பள்ளியின் மாணவர்களின் தேவை அறிந்து பள்ளிக்கு தேவையான தரமான விளையாட்டு உபகரணங்கள் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.